ஒரு பெரிய குடும்பத்தில் சமந்தா மருமகளாக போகிறாங்கிற விஷயந்தான் இப்போ இன்டர்நெட்டில் தீயா பரவிக்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய இடைவெளிக்கு பின்னாடி சமந்தாவோட நடிப்பில் சிட்டால் ஹனிமணி அப்படிங்கிற வெப் சீரியஸ் வெளியாகிருக்கு. ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாட்டியும் ஓரளவுக்கான வரவேற்பை பெற்றிருக்கு. இதில் ஸ்பெஷல் என்னன்னா சமந்தாவோட ஆக்ஷன் காட்சிகள் தான். குறுகிய காலத்திலேயே டாப் நடிகர்ல ஒருவராக வந்த சமந்தாவோட வாழ்க்கை அவ்வளவு ருசிகரமாக இல்லை. நாக சைத்தன்யாவோட காதல், பின் திருமணம், விவாகரத்து, மயோடிஸ்ங்கிற நோய், இது எல்லாத்துக்கும் மேலே தன் காதல் கணவரான நாக சைத்தன்யா இப்போ சோபிதா துலிபலாவை திருமணம் செஞ்சுக்கிறாரு. வாழ்க்கையில எவ்வளவு தடைகள் இருந்தாலும் நடிப்புல சமந்தா கவனம் செலுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இதற்கு இடையில ரசிகர்கள் பல தடவை இரண்டாவது முறையா திருமணம் செஞ்சு கொள்ள வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. நடிகை ஸ்ரீதேவியோட கணவரான போனி கபூரோட முதல் மனைவியின் மகனான நடிகர் அர்ஜுன் கபூரத்தா சமந்தா காதலிச்சு வருவதா ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. இரண்டு நாட்களுக்கு முன்பு சமந்தா தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு வாழ்க்கை தத்துவ கவிதை ஒன்றை பதிவு செஞ்சிருந்தாங்க. அந்த போஸ்டுக்கு கீழே பதிலளிச்ச அர்ஜுன் கபூர், இந்த கவிதையோட ஒரு பிரிண்ட் என் வீட்டு வால்ல மாட்டப்பட்டிருக்கு. எனக்கு ஊக்கம் தேவைப்பட்ட பொழுதெல்லாம் இந்த கவிதை எனக்கு உதவி செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதற்கு பதிலளிக்கும் விதத்துல சமந்தா வெள்ளை கலர் ஹார்ட்டை ஒன்று போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சமந்தா மும்பை போகும் பொழுது அர்ஜுன் கபூர் வீட்டில் தான் தங்குறதாவும் ஒரு தகவல் வெளியாகிருக்கு. சமந்தாவோட எக்ஸ் ஹஸ்பண்டான நாக சைத்தன்யா சோபிதாவை திருமணம் செய்ய இருக்கும் இந்த நிலையில சமந்தா அர்ஜுன் கபூருக்கு அனுப்பிய இந்த வெள்ளை இதயம்தான் சமூக ஊடகங்கள்ல தீயா பரவிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அர்ஜுன் கபூரை பத்தி தெரிந்த பல ரசிகர்கள் தயவு செய்து நீங்க இரண்டாவதா திருமணம் செய்யாட்டியும் பரவாயில்ல, அர்ஜுன் கபூரை மட்டும் திருமணம் செய்ய வேண்டான்னு கேட்டுக்கிறாங்க. அதற்கு காரணம் ஏற்கனவே அர்ஜுன் கபூர் தன்னை விட பன்னிரெண்டு வயது பெருசா இருக்கிற மலைக்கா அரோரா கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்ததுதான். உயிரே படத்துல ஷாருக் கானுக்கு தைய தைய பாடல்ல குத்தாட்டம் போட்ட சர்வதேச அளவுல பிரபலமான நடிகை தான் மலைக்கா அரோரா. ஆனா சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பொது வெளியில அர்ஜுன் கான் கிட்ட நீங்க கமிட்டேடான்னு கேட்டதுக்கு இல்ல அவர் சிங்கிள்னு பதிலளிச்சது மூலியமா ரெண்டு பேர்த்தோட பிரேக்கப் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இருவரும் காதலர்களா இருக்கும்போது நெருக்கமா இருக்கும் புகைப்படங்களை அர்ஜுன் கபூர் தன்னோட இன்ஸ்டா பேஜில் பதிவிட்டுக்கிட்டே இருந்தாரு. இப்போ சமந்தா மேல ஏற்பட்ட காதல் தான் இருவரின் பிரிவுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அர்ஜுன் கபூரோ சமந்தாவோ அதிகாரப்பூர்வமா எதையும் சொல்லலைனாலும் சமூக ஊடகங்கள் இதை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ரசிகர்களான நீங்க சொல்லுங்க, சமந்தாவுக்கு அர்ஜுன் கபூர் நல்ல ஜோடியா? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற சினிமா அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க Cinimatubetamil அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களோட அன்பு தோழி ரேவதி.